Hello friends, நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா இல்லாமல் ஒரு கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 முட்டை எடுத்துக்கோங்க. அதை 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். கடையில் வாங்கிட்டு வந்தோடனே யூஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி வராது உங்களுக்கு. அதை நல்லா ஒரு பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பீட் பண்ணிடுங்க. அந்த நொர நொறையாக உங்களுக்கு வரும்ல, அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா அந்த முட்டையை மட்டும் சேர்த்து பீட் பண்ணிடுங்க. ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன் இதுக்கு. அதை 3 தடமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம் சுகர் கொஞ்சமாக போட்டு நல்லா பீட் பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா தான் அந்த க்ரீமியாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர்லாம் தேவைப்படாது நமக்கு. இன்னும் கொஞ்சம் சுகர் எடுத்துருக்கோம்ல, அதே இது கூட சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குகிற கேக் மாதிரியே இருக்கும் இது. இப்போ நம்ம கடைசியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சுகரையும் இது கூட சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துடணும். வந்தோடனே நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கோம், சலிச்சு வச்சுருக்கோம். அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். ரொம்ப வேகமாக கலந்து விட்டுறாதீங்க, மெது மெதுவாக அப்படியே கலந்து விடுங்க. அப்போ தான் ஸ்பாஞ்ச் நம்ம கேக்கு நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்க மைதாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே கலந்து விட்டாச்சா? இப்போ நம்ம அந்த கேக் ட்ரேயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அது கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மைதா மாவு போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டையோட ஸ்மெல்லெல்லாம் இருக்காது, நல்லா அந்த கேக் ஸ்மெல் வரும் உங்களுக்கு. நம்ம கேக் ட்ரே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கூட இதை ஊற்றிக்கலாம். ரிப்பன் மாதிரி இருக்கணும் நம்ம ஊற்றையில், அந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறது. ஊற்றிட்டு இதில் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ஸ்பான்ச்சாக இருக்குது பாருங்கள், கேக் பஞ்சு மாதிரி இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.